ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். தமிழகத்தில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக ஸோ நாளை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறையானது கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை கொடுக்க போறாங்க. ஸோ அப்படின்ற இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம போடுற ரெயின் அப்டேட்ஸ் நியூஸ் எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்து சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பக்கத்துல ஒரு பெல்ல ஆல் அடிச்சு வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். மற்ற யூடியூப் சேனல்ஸ் மாதிரி இல்லாம, அதாவது ரொம்ப நேரம் வீடியோ வந்து இழுக்காம, ஸோ என்ன விஷயம், என்ன லிஸ்ட்டுக்கு லீவ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம ஷார்ட்டாக சொல்லிடலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த டைமிங்ல உங்க ஏரியாவில் மழையானது எந்த அளவுக்கு இருக்கு, ஸோ நார்மலா இருக்கா, ஹெவியா இருக்கா, இல்லை கிளவுடியா இருக்கா, இல்லை தண்டர்ஸா இருக்கா என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ பல்வேறு மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இன்னைக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா ஸோ தொடர்ந்து வந்து மழை வந்து பொழிஞ்சிட்டு இருக்கு. ஸோ பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பொழிஞ்சுதான் இருக்கு. ஸோ வெளியே வரா வர முடியாது பார்த்தீங்கன்னா, ஸோ வெளியே வரக்கூடாது அப்படின்ற அளவுக்கு மழை வந்து பெய்யுது. ஓகேவா? ஸோ மழை வந்து பயங்கரமாக வந்துருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் லீவ் கொடுக்க போறாங்க அப்படின்ற சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஸோ சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, சேலம், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர். ஸோ இந்த மாவட்டங்கள் தான் பார்த்தீங்கன்னா கனமழை முதல் அதி கனமழை பொழியக்கூடும் அப்படின்றத சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து எச்சரிக்கையாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த மாவட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விடுமுறைக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற சொல்லலாம். ஸோ எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்தாலும் மழையை பற்றி எந்த ஒரு அப்டேட்ஸ் வந்தாலும் உங்களுக்கு நம்ம சேனல் வீடியோஸ் வந்து டக்குன்னு போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் வாட்ஸ்அப் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறதா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம அடுத்த ஒரு முக்கியமான ஸ்வீட்டான ஒரு மகிழ்ச்சிகரமான சந்திக்கலாம். Thank you.